இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் வந்து எல்லாருக்குமே நிறையா நல்லது பண்ணாங்க ப்ரோ. ஒரு அயன் லேடி எல்லாத்தையும் எதிர்த்து நின்று எல்லாத்தையும் இருந்தாலும் சரி, நான் யாருன்னு பார்க்கறது கிடையாது. அவங்க எதிர்த்து எல்லார்ட்டையும் எதிர்த்து பேசுகிறதா இருக்கட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணதாக இருக்கட்டும், அவங்க பீரியடில் ஒரு கைண்டாக நல்லா இதாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா dmk கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. இவங்க அதுக்கு அந்த போட்டின்னு சொன்னாங்க, ஆனால் அது ஒன் சைடாக தான் இருந்துச்சு. போட்டிங்கிறத விட அதை ஏடிஎம்கே சைடு தான் அந்த சைடு பீக்கில். அம்மா உணவகமாக இருக்கட்டும், அம்மா மினி பஸ்ஸாக இருக்கட்டும், மக்களுக்கு அவங்க நிறையா நல்லது பண்ணியிருக்காங்க ப்ரோ. இவங்க நம்ம ஏ டிஎம்கேல பார்த்தீங்கன்னா நமக்கு சைடில் பார்க்கும்போது அந்த அந்த ஒரு டைமில் கரண்ட்டே இல்லாமல் இருக்கும். அது ஊர் சைடாக எனக்கு தெரிஞ்சு சிட்டியில் மட்டும்தான் ஓரளவு மெஜாரிட்டியாக இருந்துச்சு நினைக்கிறேன். ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா dmk பீரியடில் அப்போது எட்டு மணி நேரம் கரண்ட் போகிறதா இருக்கட்டும், ஆறு மணி நேரம் கரண்ட் போகிறதா இருக்கட்டும், ரொம்ப ஒரு இதாக தான் இருந்துச்சு. ஆனால் ஏடிஎம்கே பீரியடில் அப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனையே இருந்திருக்காது. கரண்ட்டோட பிரச்சனை எப்போவுமே இதாகவே இருந்திருக்காது. அவங்க பீரியடில் அப்படி சொல்லி பார்த்தா ஏடிஎம்கே பீரியடில் அதை நிறையா நல்லது சொல்லிக்கிட்டே போகலாம்.